Welcome to Krishna Academy. So இன்னைக்கு நம்ம வந்து டெஸ்ட் ஃபைவ் எழுத போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம நாலு டெஸ்ட் அண்ட் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எழுதியாச்சு. எழுதாதவங்க அந்த டாபிக் ஃபுல்லா படிச்சு அப்பப்போ டெஸ்ட் எழுதிருங்க, மார்க்கெல்லாம் அப்டேட் பண்ணிருங்க. டெஸ்ட் எழுதுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம ஆல்ரெடி டாபிக் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஐம்பெரும் காப்பியங்கள் அண்ட் ஐஞ்சிறும் காப்பியங்கள். ஸோ இப்போ டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐம்பது கொஸ்டின்ஸ் தான், அரை மணி நேரம் மட்டும்தான். நான் எப்பயும் போல கொஸ்டின்ஸ் மட்டும் ரீட் பண்றேன், நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஆன்சர் வந்து நோட் பண்ணிட்டே வாங்க. ஓகேவா? அண்ட் இந்த கொஸ்டின் பிடிஎஃப் அண்ட் இதோட ஆன்சர் கீ உங்களுக்கு வேணும்னா டெலிகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ டெலிகிராம்ல தான் கிடைக்கும். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறவண அடிகள் அறிவு உண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினார்? கொஸ்டின் இரண்டு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? கொஸ்டின் மூணு, முதல் சமய காப்பியம் எது? கொஸ்டின் நாலு, பொறுத்துக. உதயணகுமார காவியம், நீலகேசி, யசோதர காவியம், சூளாமணி. இந்த ஒரு ஒரு நூலுடைய கதாநாயகிகள் யாரு அப்படின்னு நீங்க வந்து கரெக்டா மேட்ச் பண்ணணும். ஓகேவா? கொஸ்டின் ஐந்து, மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றி ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? கொஸ்டின் ஆறு, அருவர் கிளைய நங்கை, இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவர் யார்? கொஸ்டின் ஏழு, நிரப்புக. சிலம்பு கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்ப ராமாயணம் சீதை. யசோதர காவியத்தின் நாயகி யார்? கொஸ்டின் எட்டு, ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலையில் டேஸ் காதையாக உள்ளது. கொஸ்டின் ஒன்பது, உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யார்? கொஸ்டின் பத்து, மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை என்ன? கொஸ்டின் பதினொன்னு, கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்?
கொஸ்டின் பனிரெண்டு, சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் எது? கொஸ்டின் பதிமூணு, பொருந்தாத இணையை காண்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் இளங்கோவடிகள். அழுது அடி அடைந்த அன்பர் திருமூலர். கொஸ்டின் பதினாலு, மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் எது? கொஸ்டின் பதினைந்து, மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? கொஸ்டின் பதினாறு, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? கொஸ்டின் பதினேழு, புத்த மதத்தின் கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம் எது? கொஸ்டின் பதினெட்டு, நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கொஸ்டின் பதினொன்பது, ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர் யார்? கொஸ்டின் இருபது, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என்று கூறியவர் யார்? கொஸ்டின் இருபத்தி ஒன்னு, சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை என்று மணிமேகலை கூறுகிறது? கொஸ்டின் இருபத்தி இரண்டு, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்க என கூறும் நூல் எது? கொஸ்டின் இருபத்தி மூணு, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? கொஸ்டின் இருபத்தி நாலு, குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் என்ன?
கொஸ்டின் இருபத்தி ஐந்து, நாளுக்கு நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ என்ற தத்துவத்தை உணர்த்தும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் இருபத்தி ஆறு, மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? கொஸ்டின் இருபத்தி ஏழு, என் கால் சிலம்பு மணி உடை அரியே இவ்வரிகள் மணி என்பது எதனை குறிக்கும்? கொஸ்டின் இருபத்தி எட்டு, மாரிவரம் கூறின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிர் எல்லாம் மண்ணால் வேந்தன் என யார் யாருக்கு உரைத்தது? கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? கொஸ்டின் முப்பது, பொறுத்துக. கவுந்தியடிகள், மாதரி, மாதவி, கண்ணகி. கரெக்டா மேட்ச் பண்ணிருங்க. கொஸ்டின் முப்பத்தி ஒன்னு, அகைன் ஒரு பொறுத்துக. புலவர் அண்ட் அவங்க எழுதின நூல்கள் கொடுத்திருக்காங்க. உமறு புலவர், கம்பர், திருத்தக்கத்தேவர், வீரமாமுனிவர். கொஸ்டின் முப்பத்தி இரண்டு, தமிழ் கவிஞர்களின் இளவரசர் என்று வீரமாமுனிவர் யாரை பாராட்டியுள்ளார்? கொஸ்டின் முப்பத்தி மூணு, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகின்றது. அவ்வாறு அமைக்கப்பட்ட நூல் எது? கொஸ்டின் முப்பத்தி நாலு, சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் யார்? கொஸ்டின் முப்பத்தி ஐந்து, சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது?
கொஸ்டின் முப்பத்தி ஆறு, களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கொல் இங்கனம் கூறியவர் யார்? முப்பத்தி ஏழு பொறுத்துக. பிறர்தலை ஏறியவர், எழுவருள் இளையவர், இறைவனை நடனமாட செய்தவர், தாருகன் மார்பை பிளந்தவர். கொஸ்டின் முப்பத்தி எட்டு, கோவலன் கொட்டல் என வழங்கப்படும் இடம் எது? கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன? கொஸ்டின் நாற்பது, சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி ஒன்னு, சைவராக இருந்து சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? கொஸ்டின் நாற்பத்தி இரண்டு, மக்களும் தேவரும் பிரம்மரும் நரகரும் தொக்க விலங்கும் பேயும் என்றே இச்செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொஸ்டின் நாற்பத்தி மூணு, சூளாமணியின் நாயகன் யார்? கொஸ்டின் நாற்பத்தி நாலு, நாககுமார காவியத்தில் எத்தனை சருக்கங்கள் உள்ளன? கொஸ்டின் நாற்பத்தி ஐந்து பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. நூல்கள், அந்த நூல்கள்ல இருக்கிற சருக்கங்கள் அல்லது காண்டங்கள் எத்தனைன்னு கரெக்டா மேட்ச் பண்ணணும். ஓகேவா? யசோதர காவியம், நீலகேசி, உதயனகுமார காவியம், சூளாமணி. கொஸ்டின் நாற்பத்தி ஆறு, நீலகேசியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? கொஸ்டின் நாற்பத்தி ஏழு, விச்சை வீரன் என்று அழைக்கப்பட்டவர் யார்?
கொஸ்டின் நாற்பத்தி எட்டு, நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? கொஸ்டின் நாற்பத்தி ஒன்பது, சிற்றிலக்கியத்திற்கு பொருந்தாத நூல் எது? கொஸ்டின் ஐம்பது, பொறுத்துக. யாருடைய கூற்று? தேரா மன்னா செப்புவது உடையேன், தீயும் கொல்லா தீவினை ஆட்டினேன், சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக, சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன். ஓகே, ஸோ எல்லாரும் நல்லா டெஸ்ட் எழுதிருப்பீங்க நம்புறேன். ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். நீங்க நம்ம வீடியோஸ் ஃபுல்லா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்ட் ஆன்சர் போட முடியும். ஓகேவா? ரொம்ப ஈஸியா தான் இந்த டைம் நான் கொஸ்டின் எடுத்திருந்தேன். ஸோ எல்லாரும் கண்டிப்பா டெஸ்ட் எழுதணும். எழுதிட்டு உங்களோட மார்க்கை வந்து நான் கொடுத்துருக்க ஃபார்ம்ல அப்டேட் பண்ணுவேன். சரியா? ஃபார்மோட லிங்க் அண்ட் ஆன்சர் கீ உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல கிடைக்கும். சரியா? டெலிகிராம் ஃபாலோ பண்ணாம நம்மளோட வீடியோஸ் பாக்குறவங்க டெலிகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். குயிக்கா படிங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வந்து எவ்வளவு படிச்சிருக்கீங்கன்னு என்னன்னு உங்களுக்கே தெரியாது. ஸோ கண்டிப்பா வந்து டெஸ்ட் எழுதணும். அதுவும் சிலபஸ் வைஸ் படிச்சு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே நல்லது. இயல் வைஸ் நிறைய பேர் படிச்சு டெஸ்ட் எழுதிட்டு இருக்கீங்க. கேட்டிருந்தீங்க இயல் வைஸ் படிக்கலாமா இல்ல சிலபஸ் வைஸ் படிச்சா நல்லதான்னு. நான் என்ன சொல்லுவேன்னா கண்டிப்பா வந்து இயல் வைஸ் ஒரு தடவை படிக்கலாம். எதுக்காக அப்படின்னா எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கிறதுக்கு தான். ஆனா சிலபஸ் வைஸ் நீங்க படிச்சு டெஸ்ட் எழுதி அதை ரிவைஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஆன்சரை வந்து கொண்டு வர்றதுக்கு. ஓகேவா? ஏன்னா நம்ம இயல் வைஸ் படிக்கும் போது இங்க ஒண்ணு படிப்போம், அடுத்தது சம்பந்தமே இல்லாதது இன்னொன்னு படிப்போம். சோ பாரதியாரை பத்தி படிச்சோம்னா பாரதியாருக்கு இங்க கொஞ்சம் வருவாரு, அதுக்கடுத்து செவன்த்ல வருவாரு, அதுக்கப்புறம் நைன்த் படிக்கும் போது தான் வருவாரு. இந்த மாதிரி எல்லாமே டிஸ்கண்டினியூ பண்ணி பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்க சிலபஸ் வைஸ் படிச்சீங்க அப்படின்னா ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா அது top to bottom sixth seventh eighth twelfth வர சிறப்பு தமிழ் வர அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அது போக நம்ம எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துட்டு இருக்கோம், எல்லா டாபிக்குமே அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் கொடுத்துட்டு இருக்கோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து புக்ல இருக்கிறத படிப்பாங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு போனாதான் அட்லீஸ்ட் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கரெக்ட் ஆன்சர் போட முடியும். சரியா? ஸோ காம்படிஷன் கூட கூட நம்ம extra questions out of book question படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம் எல்லா டாபிக்குக்கும். நல்லா படிங்க, எல்லா டெஸ்ட்டும் போட்டு பாருங்க, ஆன்சர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.